ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே யோவானுடைய நிருபத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே ஒன்று யோவானின் புத்தகம் நான்காம் அதிகாரம் அல்ல நான்காவது வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த வார்த்தை இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது: பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆண்டவருடைய வேதம் மிக அழகாய் சொல்லுகிற ஒரு காரியம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த தெளிவான புரிந்து கொள்ளுதலுக்கு நம்மை அழைத்து வருகிறார் ஆண்டவர். உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதன், உங்களில் இருக்கிறவர் ஆண்டவர். அப்ப உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்று தெரியாமலே நிறைய நேரங்களிலே நாம் பாதிக்கப்படுகிறோம், அழுகிறோம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெகு வருஷங்களுக்கு முன்பாக கடலிலே ஒரு சிறிய ரக கப்பல் போய்கொண்டிருந்தது. கொஞ்சம் பயணிகள் அதிலே இருந்தார்கள். அவர்கள் அந்த அட்லாண்டிக் பெருங்கடல் அதிலே வந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய கப்பல், அந்த காலத்து கப்பல் திசை மாறி போய்விட்டது. அவருடைய ரூட் மாறிற்று. இன்றைக்கு இருக்கிறது போல நவீன தொடர் தொலை தொடர்பு சாதனங்களோ அல்லது மிஷினரிஸோ அன்றைக்கு கிடையாது. ஆகவே அவர்கள் அந்த கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உணவு தீர்ந்து விட்டது, தண்ணீர் தீர்ந்து தாகத்தால் தவிக்க ஆரம்பித்தார்கள். எங்கு பார்த்தாலும் கடல் போய்கொண்டே இருக்கிறது. யாராவது உதவிக்கு வருவார்களா என்று பார்க்கிறார்கள். ஒரு நாள் ஆயிற்று, ரெண்டு நாள் ஆயிற்று, மூன்று நாள் ஆயிற்று. கப்பலிலே பல பயணிகள் மயங்கிய நிலைமையில் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் விட்டா செத்துருவாங்க. அதிகபட்சம் மூன்று நாள் தான் குடிக்காமல், தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியும். அதுவும் ரொம்ப கஷ்டம். இந்த சூழ்நிலையிலே கப்பல் கேப்டன் பரிதவித்துக் கொண்டு நிற்கிறார்.
அப்பொழுது தூரத்திலே ஒரு கப்பல் புகை தெரிகிறது, ஒரு கப்பல் வருவது போல் இருக்கிறது. உடனே அந்த துணிகளை எல்லாம் சட்டையெல்லாம் கழட்டி அப்படியே மேல் தளத்திலே நின்று காட்டுகிறார்கள். அந்த கப்பல் மெதுவாக இவர்களுக்கு பக்கத்திலே வருகிறது. பக்கத்திலே வந்து என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அப்ப இந்த சிறிய ரக கப்பலில் உள்ள கேப்டன் சத்தமா சொல்றார், அவர்கள் கேட்கும்படி சொல்றார், தண்ணி இல்லை, திசை மாறி போயிட்டோம், தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுங்க, எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றார். உடனே இந்த பெரிய கப்பல்ல இருந்து வந்தவர் கேட்டாங்க, வாளி கயிறு வச்சிருக்கீங்களா? ஆமா வச்சிருக்கோம். அப்படின்னா தண்ணியை இந்த கடல்ல தண்ணியை வாளியில அள்ளி குடிங்க அப்படின்னு. ரொம்ப வேதனை இவருக்கு. கடல் தண்ணி குடிக்க முடியுமா? எங்களை எதுக்குங்க அப்படி கேவலப்படுத்துறீங்க? தாகத்தால் செத்து கொண்டிருக்கிறோம், நீங்க இந்த தண்ணியை குடிங்க, நீங்க வாளியில அள்ளி குடிங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றார். திரும்ப திரும்ப சொன்னதுனால வாளியில கயித்தை கட்டி அந்த கப்பலுக்கு மேல நின்று அந்த தண்ணியை அள்ளி குடிக்கிறாங்க. அப்படி ஒரு சுவையான ஆற்று தண்ணி, மிக சுவையான தண்ணி. என்னன்னு பார்த்தா இவங்க எங்க வந்திருக்காங்க? அமேசான் நதி ஊருக்குள்ளே எல்லாம் பாய்ந்து கடல்ல வந்து கலக்கிற இடத்துல ஒரு நாள் பயண தூரம் வரைக்கும் அந்த அமேசான் நதி தண்ணி தான் உள்ள வந்துகிட்டு இருக்கும். அந்த உப்பு தண்ணி அதில் கலக்காது. அவ்வளோ ஃபோர்ஸா வந்துகிட்டு இருக்கு வருஷம் முழுசும். அந்த தண்ணி வர்ற இடத்துல இந்த கப்பல் கிட்ட வந்துட்டாங்க. கீழே ஓடுறது நல்ல தண்ணின்னு தெரியல அவங்களுக்கு. அதனாலதான் அந்த கேப்டன் சொன்னார், அதை அள்ளி குடிங்கன்னு. நேத்தே குடிச்சிருக்கலாம் ஐயா, நேத்தே இந்த தண்ணி குடிச்சிருக்கலாமே. அறியாமை, அறியாமை. ஓசியா தீர்க்கதரிசி சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கதறுகிறார், என் ஜனங்கள் அறியாமையினாலே கெட்டு போகிறார். ஆண்டவரையும் அவருடைய வல்லமைகளையும் அவருடைய கிருபைகளையும் ஆண்டவருடைய நன்மைகளையும் அறியாமல் நம்முடைய ஜனங்கள் அழுது கொண்டிருக்கிறார். கண்பான தேவஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு ஒன்னு யோவான் நாலு நாலின்படி அவர் ஒரு காரியத்தை முதலாவது நமக்கு தெளிவுபடுத்துகிறார். உலக பிரகாரமான, அதாவது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களுக்குள்ளே இருக்கிற வல்லமைகள் சக்தியை காட்டிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், உலகத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவர்.
அந்த ஜெய கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அப்படியானால் ஏன் உங்களுக்கு தோல்வி? ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? முதலாவது தேவனுடைய வார்த்தைகளின் யதார்த்தங்களை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகம் படைக்கப்பட்டதே அவருடைய பிள்ளைகளுக்காக. இந்த உலகத்துல இத்தனை கிரகங்களை படைத்து பூமியை மட்டும் மனிதர்களுக்கு கொடுத்தேன் என்று சொன்னாரே, இந்த மனிதர்கள் எதற்காக? அவருக்கு ஒரு கூட்ட மக்கள் தேவை. அதற்காக அவர் பூமியை படைத்தார். உங்களையும் என்னையும் அவர் சிருஷ்டித்தார். நாம் அவருடையவர்கள், நம்ம நாம் அவருக்கு தேவையானவர்கள். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற மனிதர்கள் மனிதர்களுக்குள் இருக்கிற சக்தியை காட்டிலும் உனக்குள் இருக்கிற நான் பெரியவர். ஹல்லேலூயா. உனக்குள் இருக்கிறவர் பெரியவர், ஆற்றல் நிறைந்தவர், அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் அதிசயங்களின் தேவன், தக்க நேரத்திலே ஏற்ற ஆலோசனைகளை தருகிறவர், நம்மை சமாதானமாய் நடத்துகிறார். நமக்குள் இருக்கிற அந்த வல்லமை, நமக்குள் இருக்கிறவர் யார் என்கிற அந்த புரிந்து கொள்ளுதல் முதலாவது இன்றைக்கு நமக்கு தேவை. பிரியமான ஆறுதலற்று போயிருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த ஆறுதலை நாம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த ஆறுதலை நாம் அவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆறுதலின் தேவன், சகலத்தையும் செய்து முடித்த ஆற்றல் நிறைந்த தெய்வம், மரணத்தை ஜெயித்த தேவன். அதற்கு மேல நமக்கு என்ன பிரச்சனை? அதனால தான் இயேசு சொன்னார், ஆத்துமாக்களை கொல்ல வல்லமை உள்ளவர்களாய் இராமல் இந்த சரீரத்தை மாத்திரம் கொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் அஞ்சாதிருங்கள், பயப்படாதிருங்கள். உங்களை மேக்சிமம் இந்த உலகம் என்ன செய்யும்? கொலை செய்யுமா? உங்க உயிர் எடுக்குமா? உங்கள் ஆத்துமாவையோ ஆவியையோ தொடுவதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் தவிர ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. உலக மக்கள் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது.
ஒருவேளை அரசியல் சூழ்நிலைகள் மாறலாம், பைபிள் படிக்க முடியாத ஒரு காலம் வரலாம், ஆலயமே நடக்காத ஒரு காலம் வரலாம். ஏற்கனவே அப்படி ஒரு காரியத்தை ஆண்டவர் காண்பித்து சென்றிருக்கிறார். கொஞ்ச நாள் கொரோனாவினாலே ஆலயங்கள் அடைக்கப்பட்டு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி ஆலயம் முழுவதுமாய் அடைக்கப்பட்டால் வீட்டிலே வைத்து ஜெபிப்பதற்கு கூட அரசாங்கத்தால் தடைகள் வரலாம். ருமேனியா நாட்டை போல, கம்யூனிச நாடுகளைப் போல ஆண்டவரை ஆராதிக்க தடைகள் வரலாம். ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள் கொலை செய்யப்படக்கூடிய நாட்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நாட்கள் வந்தாலும் என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீ பயப்படாதே. உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். சொல்லு, எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், எனக்குள் இருக்கிற கடவுள் பெரியவர். அவர் எனக்குள் இருக்கிறார். என்னை யார் ஒன்று செய்துவிட முடியாது. அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய பெர்மிஷன் இல்லாமல் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை யாரும் ஒன்று செய்துவிட முடியாது. அவர் எனக்குள் இருக்கிறார். அவர் என்னை ஆதரிப்பார். நேற்றைய தினம், நேற்றைய முந்தின தினங்கள் எல்லாம் இந்த செய்தியை பதிவு செய்கிற அந்த நாட்களிலே, ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் இதை பதிவு செய்கிறோம். பேப்பர்ல தினோ செய்திகள் வருகிறது. கடன் தொல்லையினாலே விஷத்தை அருந்தி கொண்டு செத்து போன குடும்பங்கள், கடன் அதிகமானதினாலே பிள்ளைகளை கொலை செய்துவிட்டு தகப்பன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நிறைய நடக்கிறது. ஏன்? அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து இல்லை. அவர்களுக்குள் இயேசு இருப்பாரால் ஒரு மனிதன் கூட தற்கொலை செய்து கொள்ள முடியாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உலகத்தில் இருக்கிறவரிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். பிரச்சனைகளை மாற்றுவார், கடன் பாரங்களை மாற்றுவார். ஒருவேளை நான் என் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தவறாய் வாழ்ந்து ஆடம்பரத்திற்காய் ஒரே கடனாளியாகி இருக்கலாம். கடன் பாரங்கள் என்பது நியாயமாய் வருகிற பிரச்சனையும் இருக்கிறது, நாமாய் கடன் போய் மாட்டிக்கொள்கிற பிரச்சனைகளும் இருக்கிறது.
ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவர் நமக்குள்ளே வாழும் பொழுது நேரான பாதையிலே நடத்தும், நம்மளை சாக விட மாட்டார். நமக்கு தெரியும், ஒரு மனிதன் இந்த உலகத்துல தற்கொலை செய்தால் அவனுக்கு பாவ விமோச்சனமே கிடையாது. தற்கொலை செய்து கொள்ளுகிற எந்த ஆத்மாவும் நரகத்திற்குத்தான் செல்லும் என்பதை நமக்கு தெரியும். அது ஆனால் பாவம் தெரியாத மக்கள், அந்த நல் நம்பிக்கை இல்லாத மக்கள், செத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைக்கிற அறியாமை உள்ள ஜனம், அதைத்தான் உலக மனிதர்கள் என்று வேதம் சொல்லுகிறார். ஒன்று யோவான் நாலு நாலுல சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் தேவனாலே உண்டாயிருந்து சாத்தானை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா அவர் நாமத்துக்கே, ஜெயம் அல்லேலுயா இயேசு நாமத்திற்கே. ஆதி பக்தர்கள் பாடினார். ஆலய ஆராதனைகளிலே இந்த பாடல்களை உற்சாகமாய் பாடினால் அவர்களுக்கு தெளிவாய் தெரியும், உலகத்தில் இருக்கிறவரிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர், நான் பயப்பட தேவையில்லை, நான் அஞ்ச தேவையில்லை. உலக பிரகாரமான பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள் எவ்வளவு வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் என் ஆண்டவர் ஜெய கிறிஸ்து, அவர் எனக்கு முன்பாய் சென்று கொண்டார். இந்த வருஷத்துல ஆண்டவர் நம்முடைய ஊழியத்திற்கு கொடுத்த ஒரு அருமையான வாக்கு தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் அவர்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் அவர்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு முன்பாக இந்த வருஷத்துல நமக்கு முன்னே போய் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு தேவன் என்று பார். நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் ஆறுதலற்று அழுது கொண்டே வாழ வேண்டும்?
நாம் ஏன் இடிந்து போய் அமர்ந்திருக்க வேண்டும்? அழுகைகள், அறியாமையினால் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரை அறியாததினால் அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று செய்யுங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆறுதலற்ற உங்கள் உள்ளங்களுக்கு அவர் ஆறுதலை தருவார். அவர் ஆறுதலை தருவார். ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரன் ஒரு நாள் எனக்கு கார் ஓட்டி கொண்டு என்னோடு ஊழியத்துக்கு வந்தார். அவர் கிறிஸ்தவர் அல்ல. ஆனால் எனக்கு அன்றைக்கு டிரைவர் இல்லை, என்னுடைய சொந்த காரை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு கூட ஆள் இல்லை. ஆகவே நான் அவரை அவரை அழைத்து கொண்டு போனேன். அவர் என்னோடு வந்தார். கன்வென்ஷன் கிராமத்தில் கன்வென்ஷன் ஆரம்பிச்சது. முன் வரிசையிலே வந்து அவர் அமர்ந்து கொண்டார். நாங்கள் வழக்கம் போல கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். பாடினோம், ஆண்டவரை துதித்தோம். எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை எடுத்து நான் பிரசங்கம் பண்ணினேன். அந்த வந்திருந்த மக்களுக்காக ஜெபித்தோம். ஊழியத்தை முடித்துவிட்டு திரும்பி போகிறோம். மறுநாள் சகோதரர் என்னிடத்திலே வந்து சொல்லுகிறார், மாசத்துல ஒரு ரெண்டு தடவையாவது என்னைய கூட்டிட்டு போவீங்களா? ஏன் அப்படின்னு கேட்டேன். ரொம்ப ஆறுதலா இருக்கு. நீங்க சொன்ன காரியங்கள்ல பல காரியம் எனக்கு புரியல. நீங்க உங்க பைபிள்ல இருந்து பல சம்பவங்களை எடுத்து சொல்றீங்க, அதெல்லாம் எனக்கு புரியல, எனக்கு தெரியாது, எனக்கு புரியல. ஆனா அந்த இடத்துல நான் அமர்ந்திருக்க வரை என் உள்ளத்துல ஒரு சமாதானம், என் உள்ளத்துல ஒரு சந்தோஷம். என்னுடைய குடும்பத்துல பயங்கர பிரச்சனை பிரதர். எனக்கும் என் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில பயங்கரமான பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. மனைவியை கொலை செய்து விடலாமா என்று கூட எனக்குள்ளே மூர்க்க கோபம் வருகிறது. அப்படி இருந்த எனக்கு ஆண்ட உங்களுடைய ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க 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 ஒரு அமைதல் உண்டாகிறது எனக்குள்ளே, ஒரு ஆறுதல் உண்டாகிறது எனக்குள்ளே.
மாசத்துல ரெண்டு தடவையாவது என்னை கூட்டிட்டு போ, என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு இந்த மூர்க்க கோபம் வரக்கூடாது, கொலை செய்யும் அளவுக்கு எனக்கு கோபம் வருகிறது. ஒருவேளை இதே பாதையிலே நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்களோ, குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல சண்டை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஆறுதல் இல்லாமல் இருக்கிறேன். நிறைய ஆண்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக குடிக்கிறதுக்கு பெரிய காரணம் என்னன்னா, உள்ளத்துக்குள்ள இயேசு இல்லை, அதனால சமாதானம் இல்லை. சமாதானம் இல்லாததுனால குடும்ப வாழ்க்கை சக்சஸா இல்லை, குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகள். அதனாலதான் வேலை செய்கிற, கூலி வேலை செய்கிறது ஆண்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேர வீட்டுக்கு வர்றதில்லை, இந்த சம்பளத்தை வாங்கிட்டு போய் குடிக்கிறான். தன் நிலை மறந்து அப்படியே வந்து விழுந்து தூங்கி காலையிலே எழுந்து வேலைக்கு ஓடிடுறான். அதனால அந்த குடும்பத்துக்குள்ள இருக்க முடியல. மனைவி பிள்ளைகளோட அன்பா சந்தோஷமா பேசி ஒரு குட்டி பரலோகம் போல குடும்பத்தை அவனால் நடத்த தெரியல. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இயேசு உங்கள் உள்ளத்தில் இல்லை என்று பொருள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால், ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும், உங்கள் குடும்ப வாழ்க்கையே மாறிப்போகும். எப்போடா வேலையை முடிந்து வீட்டுக்கு போவோம் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, வேலை எப்பாடா முடி சீக்கிரம் முடிஞ்சிருச்சே வீட்டுக்கு போகணுமே, போறதில்லை ஆண்கள். வெளியிலே ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு குடிச்சிட்டு ராத்திரி போல போயிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் படுத்து கிடந்து காலைல எழும்பி ஓடியாந்துடுறாங்க. அவ்வளோ பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள. அப்படிப்பட்ட ஆண்களை வீட்டில் அப்படி ஆண்கள் இருக்கும்போது அந்த பெண்களால் நிம்மதியாய் வாழ முடியவில்லை. அவர்களும் பல தவறுகளை செய்ய தூண்டப்படுகிறார்கள். வாழ்க்கை சமாதானமாய் இல்லை, வாழ்க்கை ஒழுக்கம் நிறைந்ததாகவும் இல்லை. சமுதாயம் வேகமாய் கெட்டுப்போய் கொண்டே இருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து இன்று உன்னோ உன்னை ஆவலோடு உன்னை அழைத்து கொண்டிருக்கிறார். வா என் மகனே, என் மகளே, நீ வா.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இரு கரம் விரித்தவராய் இயேசு உங்களை அழைக்கிறார். அவரிடத்தில் வருவீர்களா? ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை பார்த்து நாங்கள் அழுது கொண்டுதான் இருக்கிறோம். நேற்று முன்தினம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு குடும்பத்திலே தாயும் மகளும் தற்கொலை செய்து கொண்டார். கடன் தொல்லையினால் தற்கொலை செய்து கொண்டார்கள். செய்தியை பார்த்த பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே அழுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. யாரோ எவரோ எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் இல்லாததினால் அல்லவா, இயேசு அவர்கள் உள்ளத்தில் இல்லாததினால் அல்லவா அவர்கள் செத்து போனார்கள். அவர்கள் நரகத்துக்குத்தானே போக வேண்டும். நான் பிரசங்கிக்கிற இந்த நேரம் அந்த ரெண்டு ஆத்துமாக்களும் நரகத்திலே அவியாத அக்னியிலே வேதனைகளை அனுபவித்துக் கொண்டு நித்திய நித்திய காலமாய் இனி அவர்களுக்கு வேதனை தான். அவர்கள் இனி விரும்பினாலும் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. உலகத்தில் வாழும் வரைதான் அந்த சந்தர்ப்பம். ஆகவேதான் சொல், இன்றே அனுக்கிரக காலம், இன்றே இரட்சணிய நாள். அழுது கொண்டிருக்கிற என் சகோதரா சகோதரி, ஆண்டவருடைய உள்ளத்துக்குள்ளே வா. ஆண்டவர் உன் வாழ்க்கைக்குள்ளே வர விரும்புகிறார். அவரை ஏற்றுக்கொள். அவருக்குள்ளே நீ வருவாயானால் உனக்கு ஒரு தெளிவான சிந்தனை உண்டாகும். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். அவர் என்னை சாக விட மாட்டார். அவர் என்னை தோல்வியடைய விட மாட்டார். அவர் என்னை சீரான வழியிலே பாதையிலே நடத்துவார். யாருக்கெல்லாம் இந்த இயேசு தேவை? என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் மகா பெரியவர் இப்பொழுது உங்களுக்குள்ளே வரப்போகிறார். ஆறுதலற்று இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை தரப்போகிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொன்னீங்களே, ஆறுதலற்று இருக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும். கடன் பாரங்களிலே சிக்கி தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விடுதலையை தார். சமாதானம் இல்லாமல் வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதான பிரபுவாகிய நீர் அவர்களுக்குள் வந்து அவர்களை சமாதானம் நிறைந்தவர்களாய் மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறோம். டாஸ்மாக்கு போகிற கூட்டங்கள் எல்லாம் ஆண்டவரே, அவருடைய உள்ளத்துக்குள்ளே நீங்க வந்தீங்கன்னா அவர்கள் அப்புறம் அந்த குடிக்க மாட்டார்கள். குடிகாரர்களை மனம் திரும்புவதற்கு உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் அப்பா. ஒரு வேதனைகளை மறக்க குடிக்கிறார்கள். நீர் அவர்களுக்குள் வந்தால் மட்டும்தான் வேதனையிலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலை கொடுக்க முடியும். பிள்ளைகளை ஆசீர்வதி, அவர்களை தேற்று, அவர்களுக்குள் உம்முடைய ஆவியின் வல்லமையை ஊற்று, அவர்களை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் மாற்று. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.